ஃபேமிலிஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து டே vlog தான் பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து மாமியார் வந்து ஃபுல் விரதம் தான். அதை வந்து எப்படி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட கேட்டுட்டு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அவங்க கூட வச்சுக்கிட்டேன். அதுவும் இல்லாமல் செகண்ட் சேனல் நான் ஓப்பன் பண்ணியிருந்தேன்னு சொன்ன உடனேயே நிறைய பேர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. ஆனால் புரியலன்னு தான் சொன்னீங்க. பட் ஒடியா வந்து அந்த அளவுக்கு யாருக்குமே புரியாதுதான் நினைக்கிறேன். ஏன்னா தமிழில் இருந்து ஒடியா அப்படின்றது வந்து உண்மையாகவே அக்செப்ட் பண்ணிக்க முடியாது தான். பட் இருந்தாலும் எனக்காக வந்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப பெரிய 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 thanks. எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி தான் சாமிக்கு வந்து இன்னைக்கு எப்போவுமே நான் திங்கக்கிழமை திங்கக்கிழமை வந்து சிவன் கோவிலுக்கு போவேன். மாமியாருக்கும் இன்றைக்கி வந்து பூஜை இருந்தது. நானே எல்லாமே போயிட்டு முடிச்சுட்டு வரதுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு கோலம் ஆயிடுச்சு. இதுதான் நான் வேர் பண்ணியிருக்கிற saree. அதுக்கப்புறம் வந்து இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க பேக் கேமராவில் காட்டுறேன் நான் இன்றைக்கி எப்படி பூஜை பண்ணியிருக்கேன், என்னென்ன எடுத்துகிட்டு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அங்கே வந்து போக முடியல, ஏன்னா ரொம்ப மழை வந்துக்கிட்டே இருந்ததுனால என்னால் வந்து ஃபோன் எடுத்துகிட்டு ஃபோன் ஈரமாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு பேக் கேமராவில் காட்டுறேன் காலையிலேருந்து எப்படி மழை பெஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இப்போவும் எப்படி மழை பெஞ்சிட்ருக்குன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். காலையிலேருந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து ரொம்ப அதிகமாக மழை பெய்யும், ரொம்ப இதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னு தெரியல. ஏன்னா இங்க பாருங்க, கிருஷ்ணருக்கு இன்னொரு கிரீட்டம் வாங்கிட்டு வந்து போட்டிருந்தேன், விளக்கேற்றிருக்கேன் பாருங்கள். இதுதான் அந்த மாமியார் வந்து விரதத்துக்கான இதெல்லாமே பாருங்கள். இங்கே பாருங்கள், இதுதான். இது வந்து வெள்ளை கயிறு கொடுத்துருக்காங்க. இதில் பேர், இது வந்து பாக்கு ஹரிடா பாரடா அப்படின்னு சொல்லுவாங்க இது பேர். பட் இது எது ஹரிடா எது பஹடான்னு கூட தெரியல. இதில் இப்படி தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சாமிக்கு வந்து போயிட்டு வந்தேன். விளக்கு ரெண்டு ஏற்றிட்டு வந்துட்டு இப்படி தான் சாமிக்கிட்ட வந்து வாழைப்பழம் இது பண்ணிடுவாங்க பாருங்கள். ஃபுல்லாகவே விளக்கேற்றி முடிச்சுட்டு இன்றைக்கி செம்மையாக இருக்கார் சாமி, பார்த்தீங்களா? தாத்தாவுக்கும் பாருங்கள், திருப்பி மழை கொட்ட ஆரம்பிச்சிடுச்சு பார்த்தீங்களா? இன்றைக்கி மாமியார் ஃபுல்லாக சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க, விரதம் தான் ஃபுல் அண்ட் ஃபுல். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? மேம் ஹாய் சொல்லுங்கள்.
ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
ஹாய்.
இப்போ தான் குளிச்சுட்டு வந்தாங்க மாமியார். இங்கே பார்த்தீங்களா, திருப்பி வந்து இது பண்ணுறாங்க பார்த்தீங்களா?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஹஸ்பண்ட் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, அதுதான் தில் பசந்த். அதுக்கப்புறம் நிறைய பேர் சொன்னீங்க, தேங்காய் ரொட்டின்னு கூட சொல்லியிருந்தீங்க. ஏதோ ஒன்று. இப்போ இது காலையில் இதுதான் டிஃபன் சாப்பிட போகிறேன். ஓகே, வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். இதில் வந்து செரி அதெல்லாமே போட்டு அதிகமாக இதில் நல்லாயிருக்கு. ஓகே, நான் சாப்பிட போகிறேன். எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், மாமியார் வந்து வாழைப்பழம் வந்து ரெண்டு எடுத்திருக்காங்க. நான் வந்து முதல்ல பூஜை பண்ணிட்டேன். எப்போவுமே நான் பூஜை பண்ணுற மாதிரி பண்ணிட்டேன். ஏன்னா மாமியார் வந்து குளிச்சுட்டு வர்றதுக்கே லேட்டாகும். எப்போவுமே அவங்க தலைக்கு குளிக்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் லேட்டாக தான் குளிப்பாங்க. அதுக்கப்புறம் வாழைப்பழம் எல்லாம் வச்சுட்டு வத்தி குச்சி எல்லாமே முதல்ல வந்து பற்ற வைக்கிறாங்க பாருங்கள். நான் முதல்ல காலையிலே சிவன் கோயில் போயிட்டு எல்லா வேலையும் பாதி வேலை முடிச்சுட்டு வந்துட்டேன். மாமியார் வந்து இப்போ தான் வந்து பாதி வேலை முடிக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து ஃபுல் டே விரதமாக இருக்கணும். வெங்காயம் சாப்பிடக்கூடாது, சாப்பாடு சாப்பிடக்கூடாது, அந்த மாதிரி தான் இருக்கும். தோசை இந்த மாதிரி பூரி ஏதாவது சாப்பிட்டுக்கலாம். இன்றைக்கி நைட்டுக்கு வந்து பூரி சுட போகிறாங்க. கண்டிப்பாக நாளைக்கு நான் vlogல அதை முடிஞ்சால் நான் உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ பாருங்கள், விளக்கேற்றி முடிச்சதுக்கப்புறம் சாமிக்கு வந்து பூ, சாமிக்கிட்ட இருந்த ஒரு பூ எடுத்துக்கிட்டு இங்கே வந்து சாமி வந்து சாமி சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பண்ணுவாங்க மாமியார். கையில் தண்ணி ஊற்றிக்கிட்டு பூ வச்சுக்கிட்டு இந்த மாதிரி சுற்றி சாமி முன்னாடி காட்டுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க நான் வந்து காலையிலே காட்டிருந்தேன் பார்த்தீங்களா, இது வந்து இப்போ வேர் பண்ண மாட்டாங்க. தசரா வரும் பார்த்தீங்களா, ஆயுத பூஜை, அந்த அன்னைக்கு வந்து இதை வந்து திருப்பி கோவிலுக்கு எடுத்துகிட்டு போய் பூஜை பண்ணிவிட்டு திருப்பி அந்த டைமில் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அப்போ தான் தெரியும் என்ன பண்ண போகிறாங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து அந்த வாழைப்பழம் பூஜை பண்ணியிருந்தாங்க பார்த்தீங்களா, அதையும் கொஞ்சம் சுற்றி அதுக்கப்புறம் ஊதுவத்தியுமே வந்து சுற்றி விட்டுருந்தாங்க. நான் வந்து அதிகமாக வந்து இது ஞாபகமே வர்றதில்ல. இதை ஃபஸ்ட் டைம் பண்ணுறாங்களான்னு கூட தெரியல. கேட்டதுக்கு பண்ணியிருக்கேன், பட் நீ வந்து பார்த்துருக்க மாட்ட அப்படின்னு சொல்லிட்டாங்க. உண்மையாகவே நான் பார்த்துருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். இதுதான் ஃபஸ்ட்டு டைம். ஏன்னா போன வருஷம் கூட இருந்திருந்தா கூட நான் பார்த்துருப்பேன் இல்லையா, இந்த வருஷம் பார்த்துட்ருக்கேன். அதனால் மம்மி வீடியோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, சரி எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மாமியார் பூஜைலாம் முடிச்சதுக்கப்புறம் வணக்கம் போடுறாங்க. இப்படி தான் இங்கே வந்து பூஜை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து கையெடுத்து கும்பிட்டு அப்படி வந்து அந்த சாமி காலில் விழுந்து கும்பிடுற மாதிரி தான் அவங்க நினச்சி கும்பிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அதை என்ன பண்ணுவீங்க மம்மி அப்படின்னா, இதை அப்படியே மடித்து அப்படியே வந்து சாமிக்கிட்டேயே வச்சிடுவேன். வச்சுட்டு நம்ம வந்து ஆயுத பூஜை அப்படின்னு அன்னைக்கு நம்ம திருப்பியும் அதை எடுத்துகிட்டு கோவிலுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து வாழைப்பழம் எடுத்துக்கோ, நீ தான் ஓப்பன் பண்ணிட்டேன்னா சாப்பிட்டுற மாட்டியே அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் உடனுக்குடனே வாழைப்பழம் சாப்பிட்டுட்டேன். இங்கே இருக்கிற கிளைமேட் எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். இப்போது காற்று நியூஸில் கூட சொல்லிட்டு இருக்காங்க, ரொம்ப காற்றாகும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி என்ன ஆக போகுதுன்னு தெரியல. இங்கே பாருங்கள், சரியான காற்று. அதில் வர மழை வருது, வெயில் வருது, அந்த மாதிரி தான் போகுது.
இன்றைக்கி முடிஞ்ச நாளைக்கு தான் தெரியும் என்ன மரங்கள் உடஞ்சிருக்கா, வீடு உடஞ்சிருக்கா அப்படின்னு. ஏன்னா ரொம்ப வந்து ஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட்லேயே வந்து நியூஸ்லேயும் சொல்லிட்டு இருக்காங்க, யாரும் வெளில அதிகமாக வரக்கூடாது, வண்டி எல்லாமே அதிகமாக ஓட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, பொறுத்திருந்து நாளைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணணும். பார்த்தீங்களா எவ்வளோ காற்றடிக்குதுன்னு? இந்த பாரு மரங்க எப்படி ஆடுதுன்னு. சரியான காற்று. பாருங்க, பாருங்க, பாருங்களா. இன்றைக்கான vlog வந்து கொஞ்சம் ஸ்மாலாக தான் இருக்கும். இன்றைக்கி மழை அதிகமாக வருது. அதுக்குள்ளேயே சீக்கிரமாக வந்து வீடியோ எடிட்டிங் பண்ணி அப்லோட் பண்ணணும்னு நினச்சிட்டேன். இதுதான் சாப்பாடு, வெண்டைக்காய் உருளைக்கிழங்கு குழம்பு. எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் எப்படி காற்றடிக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனால் நாளைக்கு தான் சொல்ல முடியும் எங்கெங்கே வந்து மழை வந்து அதுக்கப்புறம் காற்று வந்து எங்கெங்கே என்னென்ன விழுந்திருக்குன்னு நாளைக்கு நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இது வந்து ஷார்ட்டாக நான் வந்து முடிச்சுக்கிறேன். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். இன்னொரு சேனலுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks, ரொம்ப நன்றி. ஓகேவா எல்லாருக்கும்? இங்கே பாருங்கள் எவ்வளோ காற்றடிக்குது. ஆனால் நல்லா தான் இருக்குது. ஆனால் இதுக்கு மேலே தான் ஆரம்பிக்குமாமா. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. சரி, ஓகே, பாய் எல்லாருக்கும்.